தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். காஷ்மீரில் பஹல்காம் சுற்றுலாவிற்கு சென்றவர்கள் ஒரு இருபத்தி ஆறு பேர் சுட்டு கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். அவர்களை பாக்கி இருக்கக்கூடிய காயம்பட்டவர்கள் மற்றும் அங்கே சுற்றுலா தப்பித்தவர்கள் பல சுற்றுலா பயணிகள், இவங்களெல்லாம் காப்பாற்றினது அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் தான். அந்த பயங்கரவாதிகள் இந்து யார் முஸ்லீம் யாருன்னு பிரித்து கொலை பண்ணா அப்படின்னு ஒரு விஷயங்கள், அதாவது நேரில் பார்த்தவங்க மீடியாக்களில் சொல்ல ஆரம்பித்த உடனே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்களாக இருக்கட்டும், இங்கே பேசக்கூடியவர்கள், ஏன்னா இவங்க இங்கே சுகமாக தானே இருக்காங்க, அவங்க பேசுகிறது எல்லாமே இது போல் வட இந்திய ஊடகங்கள் இந்த செய்தியை கூட பரப்பக்கூடாது, அவன் இப்படியெல்லாம் பிரித்து சுட்டான்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற முஸ்லீம்கள் மீது ஒரு தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி வன்மம் வரும், அதனால் இந்த செய்தியை கூட நீ முழுசாக போடக்கூடாது அப்படின்லாம் பெரிய அரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க அவ்வளவு உதவி செய்தார்கள் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு. இதை மறந்துட்டு பலர் பேசுகிறாங்க அப்படின்னாங்க. ஆனால் இப்பொழுது என்ஐஏ கொஞ்சம் கொஞ்சமாக விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. சுற்றுலா பயணிகள் அவங்க வந்து செல்ஃபியில் எடுத்த கேமரா, வீடியோஸு, ஃபோட்டோஸு இதெல்லாம் ஒவ்வொன்றா இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட என்ஐஏ விசாரணை பண்ணியிருக்குது. அவங்கள்ட்ட பல தகவல்களை இதுன்றது ஐ விட்னஸாக அவங்கள்ட்ட என்னென்ன தகவல் இருக்குன்னு எடுத்திருக்காங்க. இப்பொழுது ஒவ்வொரு வீடியோக்களாக வெளியில் வந்துட்டுருக்கு. அதில் நேற்று பெரிய அளவு வைரலான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு ஜிப்லைன்னு சொல்லுவோம், அந்த ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதுலேருந்து ஒரு இடத்துலேருந்து அந்த மெடோஸில் இன்னொரு இடத்துக்கு போகிறது மாதிரியான ஒரு இது. அதை வந்து லோக்கல் ஆப்ரேட்டர் தான் வந்து அவங்கள அந்த ஜிப்லைனில் வச்சு அதை ஆப்ரேட் பண்ணணும். அப்படி ஆப்ரேட் பண்ணும் பொழுது தொலை தூரத்துலேருந்து குண்டு சத்தம் கேட்கிறது, துப்பாக்கியால் சுடும் சத்தம் கேட்கிறது. இந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டரு மூன்று முறை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறார். ஆனால் அந்த ஜிப்லைனில் போகிற அந்த குஷியில் இந்த சுற்றுலா பயணிக்கு அவர் எதற்காக மூன்று முறை அல்லாஹ் அக்பர் சொல்றார் அப்படிங்கிறது கூட தெரியல. அதற்கு பிறகுதான் அங்கே சுட்டு பல பேர் கீழே விழுகிறதே அவருக்கு தெரிய வருது. இந்த வீடியோ நேற்று பெரிய அளவு வைரலாயிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த பகல்காமில் மட்டுமல்ல, உலகத்துல எங்கெங்கெல்லாம் குண்டு வெடித்திருக்கிறதோ, இஸ்லாமிய பயங்கரவாதம் நடைபெற்றிருக்கிறதோ, அந்த எல்லா இடத்தையும் நீங்க உள்ள அந்த அந்த சம்பவத்தை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, சிரியா எடுத்துக்கோங்களேன், ஒரு மனித வெடிகுண்டு வெடிக்கிறது என்று சொன்னால் வெடிப்பதற்கு முன்பு அல்லாஹ் அக்பர் கோஷம் போடப்படும். இஸ்ரேல் ஹமாஸ் போய் தாக்குதல் நடத்தும் போது அந்த வீடியோ எடுத்து பாருங்க, அல்லாஹ் அக்பர் கோஷம் இருக்கும். அப்ப மதத்தின் பெயரால் இன்னொரு உயிரை பறிக்கக்கூடிய அந்த ஒரு செயலை செய்வதற்கான தூண்டுகோலாக அவங்களுடைய இறை நம்பிக்கை இருக்கின்றது. இது யோசிக்கணும். இவங்க நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, இங்க உள்ள எல்லா முஸ்லிம்களையும் நீங்க தான் வன்மத்தை ஏற்படுத்தணுமா? இதே போல பல இடங்கள்ல ஒரு பயங்கரவாத செயல் நடக்கிறது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்களேன்.
கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்தில் நடக்க அந்த விக்டிம்ஸை பற்றிய ஒரு ஸ்ரீ டிவியில் அதனுடைய இதெல்லாம் இருக்கு, நேர்காணல் நடந்திருக்கிறது.
ஆமாம்,
அதில் சில பேர் சொல்லியிருக்கிறார்கள், அவங்களுடைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக வந்து தகவல் வந்திருக்குன்னா, ஜமாத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள்லாம் யார் பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, நீங்களாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, இவ்வளோதான் தகவல் வந்திருக்கு. அந்த இடத்துக்கு யாரும் முஸ்லீம் யாரும் போகல, அவ்வளோதான் தகவல். மறுநாள் குண்டு வெடித்திருக்கிறது,
அந்த குடிவெடிப்பில் யாரும் முஸ்லீம்களும் பாதிக்கப்படலை.
பாதிக்கப்படவில்லை. இங்கே அதே நடந்திருக்கிறது. ஒரு பொய்யான ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்தாங்க பகல்காம்ல, பல பேர் முஸ்லீம் சேர்த்த ஒரு போலி லிஸ்ட் ஒன்று கொடுத்தாங்க. அது ஆமா, அதுக்கப்புறம் இந்த டுபாக்கூர் லிஸ்ட்டு பொய்ன்னு சரி தெரிய வந்து விட்டது.
பன்னெண்டு பேர் அப்படின்னு ஒரு புது லிஸ்டெல்லாம் சொன்னாங்க. அதில் ஒருத்தவர் மட்டும் இறந்துருக்காரு, அவர் அந்த துப்பாக்கியை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணார் அப்படிங்கிறாங்க. அது தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
இதெல்லாமே ஏதாவது நான் போன செய்தியில சொன்னேன், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ்ன்னு சொன்னேன், அதே தான் இங்கேயும் நடந்திருக்கிறது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே பரி பாரத பிரிவினை நடந்த போது அங்கிருந்து பல பேர் எல்லையோர கிராமத்துலேருந்து புலம்பெயர்ந்து சில பேர் இங்கே வர்றாங்க, சில பேர் அங்கேயே என்ன இங்கே இருக்கலாம்னு இருக்கிறாங்க. முஸ்லீம் பயங்கரவாதிகள் ஒவ்வொரு வீடு வீடா போய் பார்த்து இப்போ எல்லாம் குரூப்பா போறாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் இருக்காங்க, முஸ்லீமா இந்துவா தெரியணும். அவர்களை ஆடைகளை தூக்கி பார்த்து ஆண்கள் வந்து முஸ்லீம்களா இல்லை என்று தெரிந்தால் சுட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பிடிச்சி போயிடுவோம், செக்ஸ் ஸ்லேவா வச்சுக்குவோம். இது பங்களாதேஷில் நடந்திருக்கிறது. இன்னும் இந்த முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் அந்த நடந்த ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று அதில் நடந்த அப்போ நடந்திருக்கிறது. இது தொடர்கதை. நம்முடைய இந்திய திருநாட்டில், நம்ம சுதந்திர பாரத நாட்டில் இப்ப நடந்திருக்கிறது. இதுதான் இஸ்லாமிய பயங்கரவாதம். இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. ஆம்பூர்ல கலவரம் வருது. கலவரத்துக்கு முதல் நாள் எந்த இடத்துல கலவரம் வருகிறதோ அந்த கலவரம் வரக்கூடிய இடங்களை வந்து யாருமே முஸ்லீமுக்கு போக வேண்டாம் என்று ஒரு அறிவுறுத்தல் வருகிறது. ஏன் என்னன்னு தெரியாது. மறுநாள் கலவரம். அப்ப இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படுகின்றன. முதல் விஷயம், அப்படி நடத்தக்கூடிய கலவரங்கள்ல முஸ்லீம் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்று அதையும் திட்டமிடுகிறார்கள். இதெல்லாம் ஒரே பேட்டர்ன். அது ஆம்பூரோ கோயம்புத்தூரோ பகல்காமோ இல்லை வேற ஏதோ ஊரோ, ஒரே டெம்ப்ளேட் ரிப்பீட் ஆகி கொண்டிருக்கிறது. இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால ஒரு ஒருத்தர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அந்த ஆசிரியர்களுக்கான தொழிற்சங்க தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்கார், ஜப்பார்னு பேர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு என்னுடைய இப்போ ஒரு நீங்க சொன்னதுக்கு அதே ஒரு அவருடைய ரிபூட்டல் கொடுத்திருக்காரு. அவரே சொல்லியிருக்கார், என்னுடைய பல முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க. அந்த பல முஸ்லீம் நண்பர்கள்லாம் என்ன பண்றாங்க, இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு அவங்களை பயங்கரவாதி பெரிய ஹீரோக்களை போல பார்க்கிறார்கள். பெரிய ஒரு அவங்க சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மனிதனாக பார்க்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் இந்த பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்குது.
ஒருத்தர் போய் கோல் போடுறாரு, அந்த ஒருத்தர் கோல் போட்டதுனால கோல் போடப்படவில்லை. அந்த அணி முழுக்க வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு கோல் போடுறதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, பால் பாஸ் பண்றாங்க, கடைசியா அவர் போய் கோல் போடுறாரு.
பால் பாஸ் பண்றாங்க.
அதனால அதே போல இந்த ஒரு பயங்கரவாத செயலில் ஒரு பயங்கரவாதி முன்னால் இருக்காருன்னா மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கின்றன என்று ஜப்பார் என்கின்ற கம்யூனிஸ்ட் தொழிற்சங்க தலைவர் சொல்லியிருக்கிறார். தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப மனசு வேதனை என்னன்னா, அந்த ஜம்மு காஷ்மீர்ல டூரிசம் தான் மெயின் இண்டஸ்ட்ரி. இது வரைக்கும் அவங்களுக்கு சோறு போடுறதே அதான், அமர்நாத்தா இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், கோவேரி கைதில் போறவங்க, டூரிஸ்ட் கைடு, இந்த மாதிரி. அவனுக்கு வருமானம் படியளக்கக்கூடிய பெருமாள் அவன். நான் கண் முன்னால தமிழ்நாட்டில் பார்த்திருக்கேன். மதுரையில பரமசிவம் என்ற ஒரு பேராசிரியர், பம்மு என்று செல்லமா கூப்பிடுவாங்க, ஏபிபியுடைய தலைவராக இருந்தார். அவரிடம் டியூஷன் படித்த மாணவர்கள் ஒரு முஸ்லீம் மாணவன், அவன் ஒரு எல்லா சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி, அவனும் ஹீஸ் ஒன் ஆஃப் the சதித்திட்டம் தீட்டியவர்கள் ஒருவர். அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்யப்பட்ட டீம்ல அவரிடம் பாடம் படித்த முஸ்லிம் மாணவனும் இருக்கிறான். வள்ளுவர் சொல்லுவாரு, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒரு நாய்க்கு கூட நீங்க பிஸ்கட் போட்டீங்கன்னா மூணு நாள் கழிச்சு வாலாட்டும். ஆனால் அந்த நாயை விட இழிவான செயல் செய்திருக்கிறார்கள் இந்த பயங்கரவாதிகள். அதை தவிர வேற எந்த வார்த்தையும் எனக்கு சொல்ல எனக்கு தோணவில்லை. ஆகவே வள்ளுவர் வாக்குப்படி செய்நன்றி கொன்றவர்கள் இவர்கள். இது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.